வெனிசுவலா மீதான அமெரிக்காவின் ஆபரேஷன் என்பது அடுத்து வருகின்ற நாட்களில் அமெரிக்காவின் படைத்துறை செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கப் போகின்றன என்பதை ஓரளவுக்கு கட்டியம் கூறுவதாக இருக்கின்றது குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் காலத்தில் அமெரிக்காவின் பூரியல் வியூகங்கள் எந்த பாணியில் அமையப் போகின்றன என்பதை ஓரளவுக்கு ஊகிக்க கூடியதாகவும் இருக்கின்றது மீதான அமெரிக்காவின் அப்சல்யூட் எடுத்து நோக்கினால் எங்கள் கிராமங்களில் கூறப்படுகின்ற ஒரு சொல்லாடல் நினைவுக்கு வருகின்றது சின்ன பாம்பு ஆனாலும் பெரிய தடியினால் தான் அடிக்க வேண்டும் இப்படி ஒரு சொல்லாடல் இருக்கின்றது அதாவது இலக்கு சரியானபடி தாக்கப்பட வேண்டும் ஆனால் தாக்குபவருக்கு சேதம் எதுவும் ஏற்பட்டு விதிய தடியினால் சற்று தள்ளி நின்று பாம்பை அடிப்பது வெனிசுலா என்ற வெறும் ஐம்பதனாயிரம் அறுபதனாயிரம் படை வீரர்களை மாத்திரமே கொண்ட ஒரு பலம் குறைந்த நாட்டின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு அமெரிக்கா உலகிலேயே அதி சக்தி வாய்ந்த தனது பி டூ எஃப் தேர்ட்டி ஃபைவ் குண்டு வீச்சு விமானங்களுக்கு உட்பட சுமார் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட விமானங்களையும் டெல்டா ஃபோர்ஸ் கமாண்டோஸ் உட்பட தனது சக்தி வாய்ந்த படைப்பலம் அனைத்தையும் கொண்டு சென்ற அந்த வியூகத்தை பார்க்கின்ற போது அமெரிக்காவின் உள்நோக்கத்தை ஓரளவுக்கு ஏற்பட்டுவிடக்கூடாது வருகைக்கு பின்னர் உலக நாடுகளை எட்ட அமெரிக்காவின் அணுகுமுறையில் ஏற்பட்டுள்ள ஒருவித மாற்றத்தின் வெளிப்பாடாகவே இதனை பார்க்க வேண்டியிருக்கின்றது பௌத்திக்கள் மீது சுமார் இரண்டு மாதங்களாக அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதல்களை எடுத்து நோக்கினால் அங்கு அமெரிக்க படைவீரர்கள் யாருமே நேரடியாக பங்கு பெற்றவில்லை வானில் இருந்துதான் அமெரிக்கா மீது தாக்குதல்களை மேற்கொண்டது ஈரான் மீதான நடவடிக்கையின் போதும் கூட வானில் வெகு தொலைவில் இருந்துதான் அது குண்டுகளை வீசியதே தவிர மச்சப்படி இஸ்ரேலை வைத்துத்தான் அமெரிக்கா ஈரானில் அழிவுகளை நிகழ்த்தியிருந்தது காசாவிடியத்திலும் அமாசின் ஆயுத கடைவுக்கு துருக்கியைத்தான் களமிறக்கப் போகின்றதே தவிர அமெரிக்க படைகள் அங்கு களமிறங்கப் போவதில்லை கிரீன்லாந்து விடயத்திலும் டென்மார்க்கை மிரட்டி கிரீன்லாந்து மக்களை விலைக்கு வாங்கித்தான் அந்த நாட்டை கைப்பற்றப் போகின்றதே தவிர நேரடியாக தாக்குதல் நடாத்திய இவை அனைத்தையும் அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற போது அமெரிக்க வீரர்களின் நேரடி உயிரிழப்பெதுவும் இல்லாத ஒரு ஒருவகை பூரணைத்தான் அமெரிக்கா தனது புதிய வியூகமாக அண்மை காலமாக வரைந்துள்ளது போன்று தெரிகின்றது அதாவது தடியினால் பாம்பை தள்ளி நின்று அடிப்பது இந்த பின்னணியில் தான் ஈரானில் தற்பொழுது நடைபெற்று வருகின்ற மக்கள் போராட்டத்தையும் நாம் பார்த்தாக இருக்கின்றது ஈரானில் ஏற்பட்டுள்ள மக்கள் புரட்சியின் பின்னணியில் அமெரிக்காவின் சிஐஏ இருக்கின்றது என்பது அனைவரும் அறிந்த ரகசியம் ஈரானில் ஒரு மக்கள் புரட்சியை உருவாக்கும் அத்தனை எத்தனங்களையும் அமெரிக்காவின் உளவு பிரிவு பல தசாப்தங்களாகவே செய்து வருகின்றது ஆனால் தற்பொழுது அங்கு ஏற்பட்டுள்ள கிளர்ச்சியை கடந்த காலங்களில் அங்கு நடைபெற்ற புரட்சிகளுடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இலகுவில் தனித்துவிட முடியாத ஒரு வகை புரட்சி போன்றே தோற்றமளிப்பதாக ஈரானிய செய்திகள் கூறுகின்றன ஈரான் மீதான அமெரிக்காவின் பொருளாதார தடை காரணமாகவும் ஈரானிய இளம் தலைமுறையினர் மீது அமெரிக்கா மேற்கொண்டு வந்த உளவியல் நடவடிக்கைகள் காரணமாகவும் ஏற்பட்டுள்ள ஈரானின் இஸ்லாமிய அடிப்படைவாத ஆட்சியின் மீதான வெறுப்பு ஜென்சி கிட்ஸ் என்று கூறப்படுகின்ற தற்பினரையை கட்டுக்கடங்காத வகையில் இழந்தள வைத்துள்ளனர் புரட்சியை தடுப்பதற்கு ஈரானிய ஆட்சி இதுவரை மேற்கொண்ட அத்தனை எத்தனைகளும் படு தோல்விகளையே சந்தித்து வருகின்றன இந்த மக்கள் கிளர்ச்சியின் முடிவு எப்படி அமையப்போகின்றது போகின்றது ஈரானின் ஆட்சி இந்த மக்கள் கிளர்ச்சியை வெற்றிகரமாக அடக்கிவிடுமா அல்லது மக்கள் கிளர்ச்சியினூடாக ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுமா என்பது யாராலுமே இலகுவில் கணிக்க முடியாத ஒன்றாகவே இருந்து வருகின்றது இந்த இடத்தில் ஈரானில் இடம்பெற்று வருகின்ற புரட்சியின் இடைநடுவே அதிக அச்சத்தை ஏற்படுத்துகின்ற அல்லது ஒரு திருப்பு முனையாக அமையக்கூடிய ஒரு விடயமாக பார்க்கப்படுவது என்னவென்றால் ஈரான் அரசாங்கத்திற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விடுத்திருந்த பகிரங்கை எச்சரிக்கைதான் ஈரான் மக்கள் மேற்கொண்டு வருகின்ற கிளர்ச்சியை ஈரான் அரசாங்கம் இரும்பு கொண்டு அடக்க முற்பட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஈரானிய பொதுமக்கள் கொல்லப்பட்டு விட்டால் அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல்களை மேற்கொள்ளும் என்று ட்ரம்ப் பகிரங்கமாக ஈரானை அமெரிக்கா மிக கடுமையாக தாக்கும் என்று குறிப்பிட்ட குண்டுகள் பொருத்தப்பட்ட நிலையில் எந்த நிமிடமும் தாக்குதலை நடத்துவதற்கு அமெரிக்காவின் போர்க்கலன்கள் தயார் நிலையில் நிற்கின்றன என்று பொருள்படக்கூடிய வாக்கியத்தையும் அவர் தனது எச்சரிக்கையில் பயன்படுத்தி இருந்தார் ஈரானில் இடம்பெற்று வருகின்ற புரட்சியின் பரிமாணத்தை எடுத்துச் செல்லுகின்ற ஒரு கூற்றாகவே ட்ரம்கின்றார்கள் ஆய்வாளர்கள் உண்மையை கூறப்போனால் ட்ரம்ப் இந்த எச்சரிக்கையை விடுத்திருந்த நேரத்தில் அவரின் இந்த எச்சரிக்கை பெரிய அளவில் அர்த்தம் கொள்ளப்படவில்லை ஒரு சாதாரண சம்பிரதாய எச்சரிக்கையாகவே அது அப்பொழுது பார்க்கப்பட்டது மீதான அமெரிக்காவின் அதிரடி தாக்குதல் நடைபெற்றதன் பின்னரான கால பகுதியில் அமெரிக்க அதிபரின் அந்த எச்சரிக்கையின் பெருமானம் வலுப்பெற்று காணப்படுகின்றது அந்த எச்சரிக்கையின் பின்னால் பல அர்த்தங்கள் இருப்பதாக தற்பொழுது பார்க்கப்படுகின்றது முதலாவது ட்ரம்ப்பின் அந்த எச்சரிக்கை போராட்டத்தில் ஈடுபடுகின்றவர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கலாம் அமெரிக்கா என்கின்ற வல்லரசு எங்கள் பக்கத்தில் நிற்கின்றது அமெரிக்காவை மீறி எங்களை ஈரான் அரசாங்கம் எதுவும் செய்து விடாது என்கின்றதான ஒரு எண்ணோட்டத்தை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற மக்களுக்கு ஏற்படுத்துவது ஒரு நோக்கமாக இருக்கலாம் இரண்டாவது ஒரு இஸ்லாமிய ஆட்சியின் மனநிலையை அதன் உளவியலை புரிந்து கொண்டு அந்த ஆட்சியின் தலைவர்களை தூண்டும் ஒருவித நோக்கம் ட்ரம்பின் அந்த எச்சரிக்கையின் பின்னால் தொக்கி நிற்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது அதாவது அமெரிக்கா மீதான ட்ரம்பின் மீதான ஈரான் ஆட்சியின் வெறுப்பை கோபத்தை கிளர்ச்சியில் ஈடுபட்டு வருகின்ற மக்கள் மீது கொட்டுவதற்கு தூண்டுகின்றதான ஒரு வகை செயல் முடிந்தால் அடித்து பார் பார்க்கலாம் என்று உசுப்பேற்றி பேச்சை அடிக்க வைக்கும் ஒரு செயல் இந்த இரண்டில் எது நடந்தாலுமே அது ஈரானின் ஆட்சியின் தோல்வி என்பதில் சந்தேகமில்லை கலந்து விட்டெறியும் போராட்டத்தை இரும்புக்கரம் கொண்டு அடக்க தவறினால் அந்த போராட்டம் இன்னும் வேகமெடுத்து ஈரானின் ஆட்சியையே அந்த போராட்டமே இறுதியில் அடித்துவிடும் அதேவேளை போராட்டத்தை வளர விடாமல் அதனை ஈரான் இரும்புக்கரம் கொண்டு அடக்க முற்பட்டால் அதில் பல நூறு மக்கள் கொல்லப்படுவார்கள் மிகப்பெரிய மனித அழிவு அங்கு ஏற்படும் அப்படி மாத்திரம் நடந்துவிட்டால் ஈரானின் ஆட்சியை ஒரு மக்கள் விரோத ஆட்சியாக தனது சொந்த மக்களையே படுகொலை செய்த ஒரு ஆட்சியாக தனது ஊடக பலம் கொண்டு அடையாளப்படுத்தி வளமையாக அமெரிக்கா செய்வது போல மக்களை காப்பாற்றுவதற்காக வென்று கூறி ஈரான் நிலைகள் மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கான நியாயப்பாட்டை அமெரிக்காவுக்கு அது வழங்கிவிடும் ஆக ஈரானின் ஆட்சி என்பது மிக மிக இக்கட்டான ஒரு நிலையில் தான் இன்று நின்று கொண்டிருக்கின்றது அதர பாதாளத்திற்கு சென்று விட்டுள்ள அதரது பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு ஈரானிய ஆட்சியினால் மக்களை விட முடியாது ஈரானின் உதவிக்கு உடனடியாக வரக்கூடிய ஆபத் பாந்தவர்களும் அருகில் அவர்களுக்கு கிடையாது ஆபத்தான இந்த நெருக்கடியில் இருந்து ஈரானின் ஆட்சி எப்படி தப்பிப்பிழைக்கப் போகின்றது என்பதுதான் இன்றுள்ள மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது இந்த நிலையில் தமது ஆட்சி அதிகாரத்தை சிறிது காலத்திற்காவது தக்க வைப்பதற்கு ஈரானுக்கு உரிய ஒரு வழிதான் இருக்கின்றது இஸ்ரேலுடன் ஒரு மோதலை ஆரம்பிப்பது ஈரான் மக்களின் பசியையும் கோபத்தையும் திசை மாற்றுவதற்கு ஈரானின் ஆட்சிக்கு இருக்கின்ற மிகச்சிறந்த வழியும் அதுதான் இஸ்ரேலுடன் ஒரு சண்டை ஏற்பட்டுவிட்டால் அல்லது இஸ்ரேலுடனான ஒரு மோதல் போக்கு மத்திய கிழக்கில் உருவாக்கிவிட்டால் ஈரான் மக்கள் போராட்டம் ஓரளவு தனிவதற்கு வாய்ப்புள்ளது இஸ்ரேலிய உளவாளியை கைது செய்ததை அடிப்படையாக வைத்து அந்த திசையில் ஈரான் நகரம் உட்படும் என்கின்ற நிலையில் ஈரானுடனான சண்டையை இஸ்ரேல் விரும்பவில்லை என்கின்ற செய்தியை உலகிற்கு கூற முற்பட்டுள்ளது இஸ்ரேல் ஈரான் மீது தாம் தாக்குதல் போவதில்லை என்றும் ஈரானுடனான சண்டைகள் தாம் விரும்பவில்லை என்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாக ஈரான் அரசாங்கத்திற்கு தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினோட அந்த செய்தி ஈரானுக்கு பரிமாறப்பட்டுள்ளதாக கான் நியூஸ் என்ற இஸ்ரேலிய ஊடகம் இன்று செய்தி வெளியிட்டுள்ளது ஈரானில் கட்டுக்கடங்காமல் சென்று கொண்டிருக்கும் மக்கள் போராட்டத்தை திசை திருப்புவதற்கு ஈரானின் ஆட்சி அதிகாரத்திற்கு இருக்கின்ற மிகச்சிறந்த வழி இஸ்ரேலுடனான யுத்தம் ஒன்றுதான் என்கின்ற நிலையில் அந்த வழிக்கு முட்டுக்கட்டை போடும் நோக்கத்தில் நகர்வை எடுத்துள்ளது இஸ்ரேல் இவையெல்லாம் குருபுறம் இருக்க ஈரானின் ஆன்மீக தலைவர் அலி கமேனி ரஷ்யாவுக்கு தப்பிச் செல்லும் திட்டத்துடன் இருப்பதாக பிரித்தானியாவின் தி டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது அந்த திட்டத்தை குறிப்பிட்டுள்ள அந்த ஊடகம் மேலும் இருபது முக்கியஸ்தர்களும் மாஸ்கோவுக்கு தப்பிச் செல்லும் திட்டத்துடன் இருப்பதாகவும் செய்தி வெளியிட்டுள்ளது இந்த செய்தி ஒரு உளவியல் நோக்கத்தில் வெளியிடப்பட்ட ஒரு செய்தியாக இருப்பதற்கும் சந்தர்ப்பம் இருக்கின்றது அதேவேளை சிரியாவில் பஷர் அல் அசாட்டுக்கு நடந்தது போல மதுரோவுக்கு நடந்தது போல ஈரானிலும் கற்பனை கட்டாத அதிசயங்கள் திடீரென்று நடப்பதற்கான சாத்தியத்தையும் இலகுவில் ஈரான் என்பது அக்டோபர் போல ஹமாஸ் ஹிஸ்புல்லா என்று பல கால்களை வைத்து மத்திய கிழக்கை சுற்றி வளைத்திருந்த ஒரு தேசம் மத்தியகிழக்கை மாத்திரமல்ல Dead to Israel, Dead to America என்று கோஷ விழிப்பியபடி சங்கடல் போக்கு வரத்துக்கலையும் முடக்கி வைத்து அடித்தாடி இருந்தது ஒரு காலை இவட்டினால் மச்சக்காடினால் தாக்கும் நுடுக்கத்துடன் சேர்ப்பட்ட அச்சம் தருகின்ற ஆபத்தான ஒரு பிராணியாகவே ஈரான் அங்கு வலம் வந்து கொண்டிருந்தது ஈரான் என்ற ஆக்டோபஸின் கால்கள் ஒவ்வொன்றாக வெட்டப்பட்ட நிலையில் இப்பொழுது அதன் தலையில் அடிக்கும் நேரம் இந்த சந்தர்ப்பம் தானாக உருவானதோ அல்லது அமெரிக்காவினால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதோ தெரியவில்லை ஆனால் இது போன்ற ஒரு சந்தர்ப்பத்தை அப்படியே விட்டுவிட்டு அமெரிக்காவோ இஸ்ரேலோ இலகுவாக கடந்து விட மாட்டாது என்பதுதான் புது வருடத்திற்காக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு அமெரிக்கா சென்றிருந்த போது நெத்தனியாகு சகிதமாக ஊடகங்கள் மத்தியில் தோன்றி கருத்து தெரிவித்திருந்த டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீது அமெரிக்கா கடுமையான தாக்குதலை நடத்தும் என்கின்ற எச்சரிக்கையை விடுத்திருந்ததையும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன் உங்க சைட்லயும் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்